தாய்லாந்தில் பாடசாலை பேருந்து தீ விபத்தில் சிக்கி இருபத்தி இரண்டு மாணவர்கள் பலியாகியுள்ளதுடன் மூன்று ஆசிரியர்களும் பலியாகியுள்ளனர். தலைநகர் பாங்காக்கிற்கு வெளியே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதினாறு மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் உயிர் பிழைத்துள்ள நிலையில் இருபத்தி இரண்டு சிறுவர்கள் சம்பவ இடத்திலேயே தீயில் கருகி பலியாகியுள்ளதுடன் மூன்று ஆசிரியர்களும் பலியாகியுள்ளனர். தாய்லாந்தின் வட மாகாணத்தில் சுற்றுலாவிற்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போதே பேருந்து தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. பேருந்து முற்றாக எரிந்துள்ளதை காண்பிக்கும் காணொலிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. ஆடிப்பாடி கொண்டாடி கொண்டு சுற்றுலா சென்ற இளம் சிட்டுக்கள் இப்படி சடலமாக வீடு வருவார்கள் என்று அவர்களின் பெற்றோர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் மீட்பு நடவடிக்கைகளிற்காக உள்ளே நுழைய முடியாத நிலை காணப்பட்டதாகவும் இதனாலேயே அதிக மரண வீதங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாங்காக்கின் நெடுஞ்சாலையொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த போது டயர் வெடித்ததில் பேருந்து தடுப்பு மதிலொன்றுடன் மோதியது என மீட்பு பணியாளர் ஒருவர் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இப்போது சமூக வலைத்தளங்களில் இந்த விபத்து தொடர்பான காணொளி மிக வேகமாக பரவியுள்ளதுடன் பார்ப்போரை கண்கலங்கவும் செய்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த சிறுவர்களின் இறுதி நிகழ்வுகள் பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீருடன் சமய அனுஷ்டான முறைப்படி இடம்பெற்றுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.